கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இதோ, திறந்தவாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். I have placed before an open door that no one can shut. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். திறந்தவாசலை குறித்து ஒரு சில நிமிடங்கள் வேத வசனங்களிலிருந்து தியானித்து இந்த நாளையும் நம்மையும் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து வருகிற நாட்கள் திறந்தவாசல் திறக்கப்பட்டிருக்கும்படியாகவும் ஜெபித்து இந்த நாளை நாம் துவக்குவோம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் முழுவதுமாய் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்தவாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். I know your deeds. See, I have placed before an open door that no one can shut. I know that you have little strength, yet you have kept my word and have not denied my name. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏழு சபைகளுக்கு செய்ய போகிற காரியங்களை குறித்து பத்மு தீவில் யோவானுக்கு வெளிப்படுத்தி சொன்ன காரியங்களில் பிலதெல்பியா சபைக்கு ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அந்த திருச்சபையை, பிலதெல்பியா திருச்சபை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். அந்த கிரியை என்ன? உனக்கு கொஞ்ச பலன் இருந்த பொழுதும் கர்த்தருடைய நாமத்தை எந்த விதத்திலும் பிலதெல்பியா சபை மறுதலியாமல் கடைசி வரைக்கும் கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டபடினால் கர்த்தர் திறந்தவாசல். அப்படியானால் இந்த வசனத்திலிருந்தே யாருக்கு திறந்தவாசல், ஆண்டவர் யாருக்கு அந்த திறந்தவாசலை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், வசனத்தை யார் கை கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு திறந்தவாசல். அந்த அந்த வசனத்தை கை கொள்வது எந்த சூழ்நிலை தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை விட்டு நம்மை தேவனை விட்டு தூரப்படுத்துகிற சூழ்நிலைகள் வரும் பொழுதும், ரெண்டாவது நம்மை தேவனை விட்டு தூரப்படுத்தும்படியாக, ஆண்டவரை விட்டு பின்வாங்க செய்யும்படியாய், ஆண்டவரை மறுதலிக்க செய்யும்படியாக நமக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும் பொழுதும் நாம் கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு அதன்படி வாழ ஆரம்பிக்கும் பொழுது அப்படிப்பட்ட தேவ ஜனங்களுக்கு தான் ஆண்டவர் திறந்தவாசலை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனத்தை நம்ம அப்படியே கண்மூடித்தனமாக ஏதோ ஆண்டவர் திறந்த வாசலை வைத்து எனக்கு தருவார் அப்படின்ற அல்ல. யாருக்கு அந்த திறந்த வாசல்? அந்த வசனத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். வசனத்தை கை கொள்ளும் பொழுது எந்த சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை மறுதலியாமல் வசனத்தை கை கொண்டு நடக்கும் பொழுது, சில நேரத்தில் கை கொண்டு நடப்பதற்கு நமக்கு சக்தி இல்லாமல் போகலாம், பலன் இல்லாமல் போகலாம், நம்முடைய சூழ்நிலைகள் எதுவும் சாதகமே இல்லாமல் போகலாம். அந்த சூழ்நிலைகளும் இயேசுவே நீர் எனக்கு போதும், நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகள் எனக்கு போதும், உம்முடைய வசனம் எனக்கு போதும் என்று சொல்லி அதை அதை பிடித்து உரிமை பாராட்டி நிற்கும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? நமக்கென்று திறந்த வாசலை வைத்திருப்பார். அந்த திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். No one can shut. ஒருத்தர் கூட அந்த திறந்த வாசலின் கதவை பூட்ட முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து சில வசனங்களை மாத்திரம் சொல்லி நாம் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை வாசித்து ஜெபிப்போம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை, என்னை தவிர தேவன் இல்லை, என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று சூரியன் உதிக்கிற திசையிலும் அது அஸ்தமிக்கிற திசையிலும் அறியப்படும்படிக்கு நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டினேன். நானே கர்த்தர், வேறொருவரும் இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. This is what the Lord says to his anointed, to Cyrus, whose right hand I take hold of to subdue nations before him and to strip kings of their armor, to open doors before him so that gates will not be shut.
I will go before you and will level the mountains. I will break down gates of bronze and cut through the bars of iron. I will give you the treasures of darkness, riches stored in secret places, so that you may know that I am the Lord, the God of Israel, who summons you by name. For the sake of Jacob, my servant, of Israel, my chosen, I summon you by name and bestow on the title of honor, though you do not acknowledge me. I am the Lord, and there is no other. Apart from me, there is no God. I will strengthen you, though you have not acknowledged me, so that from the rising of the sun to the place of its setting, men may know there is none besides me. I am the Lord, and there is no other. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த கர்த்தர் செப்டம்பர் மாதத்தின் முதல் வாரத்தின் இறுதி நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு முன்பதாக திறந்த வாசல், கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாய் சாட்சியாய் வாழும் பொழுது தேவரீர் நீர் அவர்களுக்காய் வைத்திருக்கிற திறந்த வாசலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும். தேவன் திறந்த வாசலை ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்கி ஜீவிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் திறந்த வாசல்கள் திறக்கப்பட்டிருப்பதாக, அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் திறக்கப்படுவதாக. ஒருவேளை மனுஷிக ஆவிகள், பொறாமை ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், இவருடைய ஆசீர்வாதத்தை தடுக்க நினைக்கிற எல்லா பாதாளத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே கட்டப்படுவதாக. உம்முடைய ஜனங்கள் விடுதலையோடு கர்த்தருக்குள்ளே பாடி மகிமைப்படுத்துவதற்கு ஹல்லேலூயா, வேலை காரியமோ அல்லாவிட்டால் கர்த்தர் எதிர்காலத்தின் காரியங்களோ என்னென்ன காரியங்களுக்கு எதிர்பார்த்து காத்து நிற்கிறார்களோ எல்லாவற்றின் மேலும் இயேசுவர் அற்புதங்களை செய்து திறந்த வாசலை நீர் அவளுக்கு திறந்து வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒருவேளை கர்ப்பத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருந்தால் ஹல்லேலூயா, அன்றைக்கு திறப்பில நின்றதான ஆபிரகாம் சோதோம் கொமோராவுடைய அழிவை தடுக்கும்படியாய் திறப்பில நின்ற பொழுது ஹல்லேலூயா, அன்றைக்கு ஆபிரகாமுக்கு ஆண்டவரே சாராளுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிற வாசலை திறப்பதற்கு என் இயேசுவால் முடியுமேயானால் அன்று ஒவ்வொரு இப்பொழுதுமாக என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற யாராக இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, அன்று கர்ப்பத்தின் வாசல்கள் இயேசு மலட்டு கர்ப்பங்கள் திறக்கப்பட்டு கர்ப்பத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாதத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக. வேலையில என்ற காரணத்தை நிமித்தமாய் சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு அவருடைய வேலை என்கிற ஆசீர்வாதத்தை தடுத்து வைத்திருக்கிற தடைகள் விலகி ஆசீர்வாதத்தின் கதவுகள் வேலைக்காய் திறக்கப்படுவதாக. எதிர்காலத்திற்காக வாழ்க்கை துணைக்காய் காத்திருக்கிற நல்ல எதிர்காலத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக. வெளிதேச வேலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு வெளிதேச வேலைக்கான கதவுகள் திறக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. கிருபையின் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களுக்கு ஆவிக்குரிய ஹல்லேலூயா உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிய பரலோகத்தின் கதவுகள் அப்படிப்பட்ட தேவ ஜனங்களுக்கு திறக்கப்படுவதாக. ரேமா ஹந்த லபு தினி மா கால் தூரி மினிமி கால் தூரா சந்த ரபில்பா தூனமா. தரிசனங்களை காண முடியாதபடி கண்களை குருட்டாட்டம் பண்ணி வைத்திருக்கிற எல்லா சத்துரும் பிடிந்து வானத்திற்கு பூமிக்கு அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தினாலே ஹல்லேலூயா குருட்டு கண்கள் திறக்கப்படுவதாக. எப்பத்தா திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எங்கள் தேவனாய் கர்த்தர் ஜெபங்களை கேட்டு கர்த்தருடைய ஜனங்களுக்கு நீர் அவ்விதமாய் செய்ய போகிற ஆசீர்வாதமான வாசலுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. Amen.